வணக்கம் நேயர்களே, welcome back to our channel. நான் உங்கள் Sara, spiritual healer, tarot card reader. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசிக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், ரெக்கவரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜென்ரல் கைடன்ஸ் அண்ட் உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜஸ், ஃபாலோ ஆஃப் மெசேஜஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கைடன்ஸ் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி ஒரு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் வரக்கூடிய டாபிக்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங், ப்ரைவேட் ஹீலிங் இதெல்லாம் வேணும்னா நீங்கள் டிஸ்பிளே த்ரூ வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க, கான்டாக்ட் பண்ணி. ஓகே, அண்ட் நம்மளுடைய Sara Tarot another channel லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய விதமான Tarot Card Reading உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போது உங்களுக்கான கைடன்ஸ்குள்ளே போயிடலாம். கடகம், கேன்சர். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த தருணத்துக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். யூனிவர்ஸ் ஆர் ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Don't settle for less. Open up to your spiritual gifts. Stay the course. Okay. Increase your knowledge. அதாவது எல்லாத்துக்குமே குறைவாக செட்டில் ஆகாதீங்க. நான் இவ்வளோதான், எனக்கு இதுதான் கிடைக்கும், எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும், நான் ஏன் ரொம்ப பெருசுக்கெலாம் ஆசைப்படணும்? ஸோ உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிட்டுக்காதீங்க, எடை போட்டுக்காதீங்க, குறைவான விஷயத்தோட செட்டில் ஆக பார்க்காதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் டிவைனுடைய குழந்தை. ஓகே, தெய்வீகம் தன்மை வாய்ந்த ஒரு குழந்தை. ஸோ டிவைன் சைல்டு நீங்கள்.
அப்போது நீங்கள் எந்த மாதிரியான கனவுகள் மேற்கொண்டாலும், கனவு காணினாலும் அது உங்களுக்கு நடக்கும். அதுக்கான டிசர்விங் உங்களுக்கு இருக்கு. ஸோ அப்போ உங்களோட கனவுகள், உங்களோட ஆசைகள், உங்களோட லட்சியங்களில் கிவ் அப் பண்ணாதீங்க என்றைக்குமே. அதை தொடர்ந்து அதை அச்சீவ் பண்ண, சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ட்ரை எப்போவுமே கொடுங்க. அது கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, கிடைக்கும் ஃபர்ஸ்ட். ஆனால் நீங்கள் அது உங்களுக்கு தகுதி இல்லை, நீங்கள் அதுக்கு தகுதி இல்லாதவங்க அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அண்ட் உங்களுடைய ட்ரூ நேச்சர் வந்து ஸ்பிரிச்சுவலி கனெக்டடாக ஆனது, ஃபிசிக்கலாக கனெக்டட் ஆனது இல்லை. அதனால் ஃபிசிக்கலாக உங்களுக்கு என்ன குறைபாடுகள் இருந்தாலும், ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கூட ஸ்பிரிச்சுவலி நீங்கள் வந்து ஃபிட். அப்போ அந்த ஸ்பிரிச்சுவல் ஃபிட்னஸை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட் நிறைய கிடைக்கும். ஓகே, அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணுங்கள். அது ஒரு கைடன்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி கைடன்ஸாக இருக்கலாம், அறிவுரையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிசயங்களாக நடந்திருக்கலாம், ஆச்சரியங்களாக நடந்திருக்கலாம், ஏதாவது ஒரு வழிகாட்டுதல், ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவலி கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு நடக்காது உங்களுக்கு நடந்திருக்கும், கிடைச்சிருக்கும். அதெல்லாம் அப்போது நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு அதை உபயோகப்படுத்தணும் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஏஞ்சல்ஸ்லாம் அது உங்களுக்கு கொடுத்தது காரணம், ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், டிவைன் உங்களுக்கு கொடுத்தது காரணம் உங்களுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக தான். அப்போ அதை பயன்படுத்துங்க. மேற்கொண்டு ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதுக்கு நீங்கள் உங்களோட ரெண்டு கையும் ஓப்பன் அப் பண்ணி ரெடியாக வைங்க அப்படின்றதும் உங்களுக்கான மெசேஜில் வருது. அண்ட் நீங்கள் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கீங்க, தப்பான பாதையில் போகல. ஸோ பேனிக் ஆகாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் தப்பான முடிவு எடுத்துட்டீங்களா, தப்பான பாதையில் போயிட்டுருக்கீங்களான்னு நினச்சி பேனிக் ஆகாதீங்க. கரெக்டாக தான் போயிட்டுருக்கீங்க. மேபி ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு ஜர்க் அடிக்கும், ஆனால் அது எல்லாம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான். நீங்கள் அந்த ஜர்க் ஏன்னா இப்படி ஜர்க் ஆகுதா, அப்போ அது ஜர்க் ஆகாமல் இருக்க என்ன பண்ணலாம், உங்களுக்கு அது ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் அந்த விஷயம் நடக்காது. இது எல்லாமே உங்களோட அனுபவத்துக்காக தான் நடக்குது, சரிங்களா? ஸோ அது அப்போது ஜம்பி ஸ்டார்ட் இருக்கும். ஆனால் அதுக்காக நான் தப்பான பாதையை சூஸ் பண்ணிட்டேன் நான் மட்டும் யோசிக்காதீங்க, அது கிடையாது. கரெக்டான பாதையில் இருக்கீங்க, அதே பாதையில் ஸ்டேபிளாக இருங்க அப்படின்றதும் உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜில் இருக்குது. அண்ட் இன்னும் நிறைய உங்களுக்கு அப்படி அந்த பாதையில் சக்ஸஸ் ஆகணும், பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும், இன்னும் நீங்கள் வந்து பெருசாக யோசிக்கணும், பெருசாக ஆசைப்படணும் அப்படின்னா அதற்கான நாலேஜும் வளர்த்துக்கணுன்றாங்க. ஏன்னா அதற்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் அதை ஸ்டெபிலிட்டி பண்ணிக்கிறதுக்கும் அதை ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு மாற்றிக்கிறதுக்கும் உங்களுக்கு அதுக்கு நிறைய விஷயங்கள் நாலேஜ் தேவை, அறிவு தேவை. அப்போ அதை சார்ந்த விஷயங்களை கற்றுக்கோங்க, அதை சார்ந்த விஷயங்களை படிங்க, அதை சார்ந்த ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கோங்க, அதில் நிறைய நாலேஜ் வளர்த்துக்க பாருங்கள். அண்ட் இது தொடர்பாக நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருந்தாலும், எந்த ஃபீல்டில் இருந்தாலும், எந்த பொசிஷனில் இருந்தாலும் உங்களுக்கு அதில் பெருசாக அச்சீவ் பண்ணணும், அதில் நீங்கள் ஸ்டாண்டர்ட் ஆகணும் அப்படின்னா அதை சார்ந்த குருமார்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த குருமார்கள் உங்கள் சோலோட கனெக்ட் ஆன குருமார்கள் யாருன்னு பார்த்து அவங்களோட கனெக்ட் பண்ணுங்க. அவங்களுடைய ஒரு அறிவுரை, சஜஷன் இதை எடுத்துக்கோங்க. ஒரு மென்டராக அவங்கள நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பெரிய அளவில் ஜெயிக்கிறதுக்கும் உங்களுடைய அச்சீவ்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்குமான ஒரு சிறந்த வழிகாட்டுதல் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. ஓகே, ஸோ கடகராசி மேற்கொண்டு உங்களுக்கு வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கடகராசி உங்களுக்கான கைடன்ஸ் என்ன? Okay, guidance for Cancer. Regain your focus. So கண்டிப்பாக உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபஸ்ட்டு சரியாக இருந்தது, சரியான பாதையில் போயிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கீங்க. ஓகே, உங்கள் ஃபோக்கஸை இப்போ உங்களால் பார்க்க முடியல. ஏன்னா ஏற்பட்ட டிஸ்ட்ராக்ஷன்ஸால் உங்களுடைய ஃபோக்கஸ் கொஞ்சம் சிதறப்படுது. இந்த டிஸ்ட்ராக்ஷனை தான் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணலை, உங்களுடைய எய்மை ஃபோக்கஸ் பண்ணலை. அப்போ இங்கே உங்களுக்கு வரக்கூடிய மெசேஜ் என்ன, அகைன் ரீகைன் பண்ணுங்கள், உங்களுடைய இந்த எய்மை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், மறுபடியும் அந்த விஷயத்தை பாருங்கள், டிஸ்ட்ராக்ஷன்ஸை விட்டுருங்க அப்படின்றாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிளாசமிங் இருக்குது, ஒரு சக்ஸஸ் இருக்குது, வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி நீங்கள் என்ன ஸ்டார்ட் பண்ணீங்களோ, என்ன பண்ணணும் ஆசைப்பட்டீங்களோ, என்ன செய்யணும் ஆசைப்பட்டீங்களோ அதில் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டுருக்கீங்க. அப்போ இந்த டைம் வந்து நீங்கள் கிவ் அப் பண்ண வேண்டாம். இந்த டைம் உங்களுடைய ஃபோக்கஸை டிஸ்ட்ராக்ட் பண்ண வேண்டாம், டைவர்ட் பண்ண வேண்டாம். ஓகே அப்படின்றாங்க. அண்ட் உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஹானஸ்ட்டாக இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கணும், மற்றவங்களுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக உங்களுடைய ஹானஸ்டியை காட்டுறதுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கிறீங்கல்ல, அது போதும். மீதி எல்லாமே கடவுள் பார்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் யாருக்கு ஹானஸ்ட்டாக காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அது கூட அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் ஹானஸ்ட்டாக இருங்க.
அண்ட் சில உண்மைகளை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சில உண்மைகள் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு. இவங்களா இப்படியா, இந்த உண்மையா, மெனோ நினச்சோமே. பட் உண்மையை உண்மையை அக்செப்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு கசப்பானதாக இருந்தாலும், ஆனால் அது எல்லாமே உங்கள் நல்லதுக்காக தான். அப்போது நீங்கள் உங்களுக்காக இருங்க, உங்களுக்கு முதல்ல ஹானஸ்ட்டாக இருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு அப்படி ஹானஸ்ட்டாக இருந்தீங்கன்னா, நான் நேர்மையாக தான் இருக்கேன், அது எனக்கு தெரியும். ஸோ மற்றவங்களுக்கு தெரியணும் அவசியம் இல்லை, கடவுள் தெரியப்படுத்துவார் அப்படின்றத விட்டுருங்க. அண்ட் யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், உங்களையும் சரி. உங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் இருக்குது இப்போது, அந்த கில்ட்டி ஃபீல் வேண்டாம். மனதளவில் மற்றவங்க உங்களை ஜட்ஜ் பண்ணியோ இல்லை நீங்கள் உங்களே ஜட்ஜ் பண்ணியோ கில்ட்டி ஃபீல் இருக்கும், அதுவும் வேண்டாம். அண்ட் நீங்கள் here after மற்றவங்களையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அன்பால் ஹீல் பண்ணுங்கள். என்னால் இப்படி ஆயிடுச்சு, அவங்களால இப்படி ஆயிடுச்சு, ஸோ அவங்க மேலே ஒரு கோவம், உங்கள் மேலே ஒரு கில்ட், இப்படிலாம் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அன்பை மட்டும் பிரதானமாக வச்சு ஹீல் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்கள் கைக்கு வந்துடும் அகைன் அப்படின்றது தான். ஸோ ஃபோக்கஸ்டாக இருங்க அண்ட் உங்களோட ஃபோக்கஸை ரீகெயின் பண்ணுங்கன்றதும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக வருது. ஓகே, மேற்கொண்டு ஆர்ச்சேஞ்சல் மெடட்ரான் இந்த ஏஞ்சலை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைக்கும் ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு. ஓகே, ஸோ கடகராசி இதுதான் உங்களுக்கான ஒரு ஆகர்ஷிக் கைடன்ஸாக வருது. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe, thanks to angels அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய விஷஸ் கண்டிப்பாக பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.